Hi friends, welcome to T N P S C MathWizard. நம்ம group two mains exam reasoning question தான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். முந்நூற்றி அறுபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தின் பக்கங்களை எண்ணுவதில் பயன்படுத்தப்படும் மொத்த இலக்கங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து நைனுக்குள்ளே இருக்க பேஜ் நம்பருக்கு நைன் வருமா? இது ஒரு டிஜிட்னால இப்போ ஒன் நைன் இன்ட்டு ஒன்று நைன் கிடைக்கும். அடுத்தது டென்லேருந்து நைன்ட்டி நைன் வரைக்கும் நைன்ட்டி பேஜஸ் இருக்குமா? நைன்ட்டி இது வந்து டூ டூ டிஜிட்ன்றதுனால நைன்ட்டி இன்ட்டு டூ வந்து ஒன் எயிட்டி கிடைக்கும். அடுத்தது ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுலேருந்து இது என்ன வரும்? டூ சிக்ஸ்டி செவன் கிடைக்குமா நமக்கு? டூ சிக்ஸ்டி செவன் இது மூணு டிஜிட் இருந்ததுனால two sixty seven into three போடுறோம். அது ஒன் எயிட் not ஒன்று கிடைக்கிது. இதை மூணுத்தையும் ஆட் ஆட் பண்ணிங்கன்னா நைன் நைன்ட்டி இதோட ஆன்சர். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் இதோட ஆன்சர். ஃபஸ்ட்டு இப்போ ஒன்லேருந்து நைன் வரைக்கும் எடுத்துக்கிறோம். அடுத்தது டென்லேருந்து நைன்ட்டி நைன் வரைக்கும், அடுத்து ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் இயர் சிசாட் கொஷின்ஸ்லாம் பாருங்கள், upsc கொஷின்ஸ்லாம் இந்த மாதிரி தான் இப்போ TNPSCலையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thanks.